கைகளை மெதுவாக எடுத்துட்டு கண்ணிமைகளை மெதுவாக திறந்துக்கலாம் மாஸ்டர்ஸ். உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். மிக அற்புதமான ஒரு ஆத்ம விசாரணை. எஸ் எஸ் மாஸ்டர்ஸ், ஆத்ம விசாரணைங்கிறது நமக்கு தெரியும். மாஸ்டர்ஸ் எல்லாமே தொடர்ந்து இதை பயிற்சி செஞ்சுட்டு வரீங்க. இது தலையா பயிற்சின்னு நம்ம எப்பவுமே சொல்லுவோம். ஸோ ஆத்ம விசாரணை செய்யாமல் தியானத்தில் முன் செல்ல முடியாது. நம்மளுடைய ஒவ்வொரு பயிற்சியுமே இந்த தியானத்தில் முன்னுக்கு போகிறதுக்கான ஒரு வழிமுறைகளை தான் வைத்திருக்கிறோம். ஸோ மாஸ்டர்ஸ் இதில் வந்து இணைந்து நம்ம சொல்கிற அந்த பயிற்சியை செய்து கொண்டு வந்தால் போகிறோம், தானாகவே அங்கே அந்த ஆத்மா மலர்ந்துவிடும். ஸோ இன்றைக்கி என்ன நமக்கு இந்த ஆத்மாவுக்கு ஒரு டிப்ஸ் அப்படி பார்த்தீங்கன்னா, நேரடியாக நம்மளுடைய அறிவை வந்து புலன்கள் மூலியமாகவோ இல்லது மனம் மூலமாகவோ நம்ம பெற முடியாது. நேரடியாக இந்த புலன்கள் மூலியமாகவோ மனதின் மூலியமாகவோ நம்மளுடைய அறிவை மேம்படுத்தி கொள்ள முடியாது. அந்த யதார்த்தத்தை நேரடியாக எப்பவுமே தெரிஞ்சுக்க முடியாது. அது நமக்குள்ளே போய் அனுபவமாக மாறணும். அப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும். நான் பார்த்தோன்னே கற்றுக்கிட்டேன், நான் வந்து கேட்டோன்னே கற்றுக்கிட்டேன், அப்படி வராது. பார்த்தாலும் கேட்டாலும் உள்ளுக்குள்ளே போய் அது வேலை நடந்தால் தான் அது அந்த யதார்த்தத்தை அவங்களால வந்து உணர முடியும். அப்போ அந்த உணர்தல், அந்த அனுபவம் எங்கே வரும் அப்படின்னா, அதுக்கும் ஒரே வழி தியானம் மட்டுமே தான். ஸோ தியானம் என்பது வெகு வேகமாக அந்த அனுபவங்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும் நமக்கு. ஸோ அதனால தான் அதை வந்து நம்ம தொடர்ந்து செய்ய வைக்கிறோம். 4ல் 3 பாகம் வந்து முக்கால்வாசி தியானம் தான் இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய முழுமையான உணர்தலுக்குள்ளே போனால் தான் அவங்களுடைய அந்த யதார்த்தத்தை முழுமையாக பெற முடியும். இல்லைன்னா யதார்த்தம்லாம் வந்து கேட்டு பார்க்கறதுல வராது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஸோ ஆத்ம விசாரணை அது என்ன செய்யுது? நம்ம கேட்டது பார்த்தது எல்லாம் உள்ளே போய் பதிவாக உக்காந்துருக்கும். அந்த பதிவுகள் வந்து எங்கேருந்து பெறப்பட்டதுன்னு நம்ம திரும்ப ஆய்வு செய்கிறோம். ஆத்ம விசாரணை அப்படின்னாக்கா, விசாரணைனாக்கா அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம். இந்த தாட் எங்கேருந்து வந்துச்சு, யார் நமக்கு விதைச்சிட்டு போனவங்க, நம்ம எப்படி உள்வாங்கினோம், இப்போ நமக்கு வந்திருக்குதே, இது எதுக்கு வந்திருக்குது, இப்படின்னு சொல்லி ஒன்றன் மேல் ஒன்று அதற்கு மேலே கேள்விகளை தொடுத்து அதை ஆய்வு செஞ்சுட்டே இருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய பண்டைய காலத்து உபநிஷங்கள்லாம் வந்து எதை நமக்கு இங்கே மீண்டும் விழிப்புணர்வு செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கனவு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய குறிக்கோள், தூக்கம், இதெல்லாம் விவரமாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களை விசாரணை செய்ய வைக்குது. நீங்கள் விழிப்பாக இருக்கிறீங்கன்னா அது எப்படி விழிப்பாக இருக்கிறீங்க, கனவாக இருந்தால் எப்படி நீங்கள் கனவுல இருக்கிறீங்க, தூக்கத்தில் இருந்தால் எப்படி நீங்கள் தூக்கத்தில் இருக்கீங்க, இதெல்லாம் வந்து விசாரணை பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த உபநிஷங்கள், அதாவது உபநிஷங்கள்ன்றது என்னுடைய வழிமுறைகளை சொல்கிறாங்க இல்லையா, அதான். ஸோ அது நமக்கு எதுக்கு அப்படின்னாக்கா, இந்த தூக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, கனவு உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு, விழிப்பு நிலையில் இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வழிகாட்டுதல் பண்ணிகிட்ருக்குது. இதையெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம மெடிடேஷன் பண்ணாதான் நம்ம இதில் என்ன சொல்லுவாங்க, துரியா அப்படி சொல்லுவாங்க. துரியாங்கும்போது இந்த தூக்கத்துக்கும் உள்ளே என்ன போகிறது, ஆழமாக செல்றது, அது பேர் துரியா அப்படி சொல்லுவாங்க. ஸோ அங்கே போய் நம்மளை அழைச்சின்னு உட்கார வச்சாதான் நம்மளுடைய யதார்த்தம் நமக்கு புரிய வரும். அப்போ தான் அவரை வந்து நிலைநிறுத்திக்க முடியும். இல்லைன்னா கனவு உலகத்தில் சுற்றிக்கிட்டே இருப்பார். நமக்கு அது கிடைக்குமா இது கிடைக்குமான்னு கனவு உலகத்தில் சொல்லி சுற்றிக்கிட்டே இருப்பார். இல்லை தூக்கத்தில் இருப்பார், இல்லை விழிப்பாக இருக்கிறேன்னு சொல்லி வேறு வேலையை பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ அவங்கள நிலைநிறுத்த முடியாது. ஸோ தியானத்தில் நம்ம நிலை நிற்கணும் அப்படின்னு சொன்னால் நம்முடைய இந்த விசாரணை ரொம்ப ரொம்ப முக்கியம். அற்புத மாஸ்டர்ஸ், தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இப்போ நல்லா அற்புதமாக போயிட்டுருக்கும் உங்களுடைய தியான பாதை. நீங்கள் எப்படி தியான நிலையில் இருக்கீங்களோ அதே இது அன்றைய நாள் முழுவதும் செல்வது போல உங்களுக்கு ஒரு ஆற்றல் பெருகி கொண்டே போகுது. ஸோ தொடர்ந்து இது போன்ற நிலையில் இருந்துகிட்டே இருங்க. அடுத்தது நமக்கு வந்து பிராண பயிற்சி வகுப்பு இருக்குது 4 மணிக்கு, அதில் இணையலாம்.
ஸோ இப்போ நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் மாஸ்டர்ஸ். ஒரு 2 மினிட்ஸ் கண்ணில் மூடி சுவாசத்தோடு அமர்ந்துருங்க. வெறும் 2 நிமிடம். கேசரி முத்திரை மற்றும் அஞ்சலி முத்திரையில் இருங்க 2 நிமிஷம்.